எடுக்க வந்திருக்கேன்.
யோ, எஃப்ஐஆர் போடல, அதுக்குள்ள நீ ஜாமீன்?
சார், நான் ஜாமீன் எடுக்க வந்திருக்கேங்கறேன்.
பல்லட கோர்ட்டு கொண்டு போறான். பத்தரை மணி பஸ் புடிச்சிட்டு வந்து எடுத்துக்க. கணேசா, சூட ஒரு டீ சொல்லியா?
சரிங்க
சாமி, எனக்கு ஒரு காப்பி தண்ணி சொல்லுங்க.
அமாவாசையா? எப்பயா வந்த?
காருக்கல்லே புடிச்சிட்டு வந்துட்டாங்க.
என்ன பண்ண?
புதுசா என்னத்த பண்ண போறேன், தினம் தினம் பண்றது.
ஆமா, யார் வந்திருக்காங்கன்னு பாத்தியா?
<laughs> சாமியே வாங்க வாங்க. பேச்சு துணைக்கு ஆள் இல்லாம தனியா கிடக்கமே நினைச்சேன். நல்ல வேளை நீங்க வந்துட்டீங்க.
மாப்பிள, சித்தப்பனுக்கு மச்சம் தளம்பெல்லாம் பார்த்து ஒரு எஃப்ஐஆர் போடு.
சாமி, அவருக்கு இடுப்பு கீழே துணுண்டு மச்சம் இருக்குதுங்க. அப்புறம் காலை கீழே சோறுக்கு ஒரு தாளம் இருக்குதுங்க. நல்லா பார்த்து எழுதுங்க.
அப்புறம்
எஃப்ஐஆர்ல தானே எழுதுவீங்க.
டேய், ஏன்டா வாயை பார்த்துக்கிட்டு சீக்கிரம் கோர்ட்டுக்கு போங்க.
இடுப்பு காட்டுங்க மாமா.
ஏய் டேய் டேய், என்ன பண்ற?
அருணா கை இருக்கக்கூடாது மாமா. மாம்போட்டின்னு சொல்லிங்களா? காலை காட்டுங்க. இங்க ஒரு தழும்பு இருக்கு.
சாந்தி.
Yes sir.
இன்னைக்கு கோர்ட்டு கூப்பிட்டு போக வேண்டிய அக்யூஸ்ட் எத்தனை பேர் இருக்காங்க?
செல் நம்பர் ஒன்ல கிட்டாம்பாளையத்துல மாடு திருடின கேஸ் ரெண்டு பேர் இருக்காங்க. நம்பர் டூல வழக்கம் போல அம்மாவாசை இருக்கான்.
எல்லாருக்கும் விலங்கு போட்டு கோர்ட்டு கூப்பிட்டு போறதுக்கு ரெடி பண்ணு.
ரெண்டு ஹேண்ட் கப் தான் சார் இருக்கு.
வெளியூர்காரங்க ரெண்டு பேருக்கு ஒரு விலங்கு போடு, உள்ளூர்காரங்க ரெண்டு பேருக்கு ஒரு விலங்கு போடு.
தங்கவேலு,
என் மேல கோச் என்ன சித்தப்பா பண்ற? கவர்மெண்ட்ல நம்ம ஸ்டேஷனுக்கு ரெண்டு விலங்கு தான் கொடுத்துருக்காங்க.
என் அம்மே, என் பொண்ணு மாள ఏమండి ఇక్కడ చూడండి, ఏంట్రీ கொஞ்சம் எந்திரிச்சு நோன்றி. என்ன கழுது இவளுக்கு ஒரு பாசையும் புரிய மாட்டேங்குது. பாத்தியா, இவ மாடு மேய்ச்சிட்டு இருந்த விட.
யோ, எதுக்குயா இங்க வந்த?
சும்மா சட்டி பானையில உருட்டிட்டு போலான்னு வந்தேன். யாருடி இவ? காதல் பண்ண வந்திருக்க, கண்ணா பின்னாடி பேசாத. நான் என் சொந்த மான்.
யோ, பாட்டு பாடாதயா.
ஏய், பாட்டு பாடலன்னா காதல் வராது. சினிமாவில் பாடினா ஒன்பது ரூபாய்க்கு டிக்கெட் வாங்கிட்டு பாக்குறீங்க. நான் பாடுறேன் நீங்கள். இந்த மான் யார் அந்த கிழவியா?
யோ, அம்மா எழுந்துடுவாங்கயா.
கண்ணாடி கட்டினா அவளுக்கு கண்ணு தெரியாது. அங்கேயே அவளை கப்பு நமக்கு. இந்த மான் அடி சொந்த மான் அடி மானே இந்த மான்.
ஐயோ யோ, விடியா, யாராவது பாத்துட்டு போறாங்க, விடியா. திருட அம்மா, அக்கா ஓடுவாங்களே, திருட. எங்க அக்கா? அந்த ரூம்ல திருட. ஐயோ, திருட திருட திருட.
பிடிச்சிருவாங்க போல போரி புடி நானே.
ஐயோ, திருட திருட.
விடுங்கடா, யாரா அது? அடிச்சு கொண்டு விடுறாங்க போல இருக்கு.
அடிச்சு கொண்டு போட்டாங்களா?
பேசாம இருடா கொஞ்சம். போடா, எல்லாம் தண்ணியில கீழே போடுங்க.
தூக்கியா மொல்ல பாத்து தூக்கியா?
யாரா அது? ரொம்ப விவரமான திருடனா இருப்பான் போல இருக்கு. தூக்கு தூக்கு தூக்கு.
தூக்கியா? நம்மாளு
அடி ரொம்ப பலம் போல இருக்கு.
எனக்கு ஒண்ணு இல்ல, அல்ல போர்வேன். பரவாயில்ல பரவாயில்ல, போங்க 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 போங்க, போங்கம்மா, போங்க, எனக்கு ஒண்ணு இல்ல.
ஏய், போங்க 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 போங்கடா. போங்க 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 போங்க. ஏ ராமசாமி, கைத்தால கூட்டு போட்டோம்.
யாரு போங்கய்யா, இன்னும் ஐநூறு பேர் வந்தாலும் நான் சமாளிப்பேன். போங்கய்யா, எனக்கு ஒண்ணு இல்ல, அடியா பிடிக்கல.
சமாளிப்பேன் சமாளிப்பேன்.
பரதேசி நாய்ங்க குறுக்கு முறிகிற அளவுக்கு அடிச்சு புட்டு வலிக்குதான்னு கேக்குறானுங்க. ஐயோ அம்மா, முதுகெலும்பியே காணுமே. நான் இப்படியே நகர்ந்துட்டு எப்ப போய் சேர்றது? சிக்கு லீவு, மெடிக்கல் லீவு, எல்லா லீவு மூணு மாசத்துக்கு போட்டு ஆட்டுக்கால் சூப்பா குடிச்சாதான் என் உடம்பு தேரு. ஐயோ அம்மா, கழுத முட்டையால எனக்கு காதல் எல்லாம் வேணுமா அம்மா?
அப்பா, இந்த கொலை கேஸ் உங்களை வெளியே கொண்டுறதுக்குள்ள எனக்கு போரும் போரும் ஆயிடுச்சு.
எவ்வளவு செலவாச்சு?
பதினஞ்சாயிரம்.
சரி விடு. ஏண்டா யாருக்குமே தெரியாது நினைச்சிட்டு அந்த கொலை எப்படா போலீஸ் தெரிஞ்சது? நான் நினைக்கிறேன் உன் பொண்டாட்டி தாயமா தான் தங்கவேலு கிட்ட சொல்லியிருப்பா.
அப்பா, அப்படிலாம் பேசாதீங்க. அனாவசியமா அவ மேல சந்தேகமே படாதீங்க. நிச்சயமா அதை சொல்லியிருக்கவே மாட்டான்.
அப்ப நான் போய் சொல்றேனா? டேய், பொண்டாட்டி வேணுமா இல்ல நான் வேணுமான்னு முடிவு பண்ணிக்கடா. அவளை கொலை பண்ணிடுறா.
ஐயா, கூப்பிட்டு அமிச்சிங்களா?
ஆமாம்மா, நீ டிரான்ஸ்பர் ஆகி இந்த ஊரை விட்டு போறதா கேள்விப்பட்டேன், அதான் கூப்பிட்டு அனுப்பிச்சேன். கல்யாணி, சம்பந்திகளுக்குள்ள பொருத்தம் இல்லாம போனதுனால ஒரு பொருத்தமான ஜோடி பிரிஞ்சு போறதை என்னால ஏத்துக்க முடியலம்மா. தங்கவேலு ஒரு தங்கமான பையன், அப்புறம் உன் இஷ்டம்.
ஐயா வணக்கம்.
வாப்பா தங்கவேலு, உனக்கு ஆயுசு நூறு போ. இப்பதான் உன்னை பத்தி பேசிக்கிட்டு இருந்தோம்.
மாமா, என்ன கொன்னுடாதீங்க மாமா, என்ன கொன்னுடாதீங்க மாமா, என்ன காப்பாத்துங்க மாமா, என்ன விட்டுருங்க மாமா. மாமா, மாமா, என்ன காப்பாத்துங்க மாமா. மாமா, என்ன விட்டுருங்க மாமா. மாமா, எனக்காக இல்லாட்டாலும் என் வயித்துல வளர்ற குழந்தைக்காவது என்ன விட்டுருங்க மாமா. பாத்துட்டு நிக்கிறீங்களா அத்தை? மாமா வேண்டாம் மாமா, மாமா விட்டுற சொல்லுங்க மாமா.
தாயம்மா, என்னமாச்சு உனக்கு? சொல்லுங்கம்மா, என் பொண்ணுக்கு என்ன ஆச்சு? இப்ப சொல்லுங்கம்மா, என்ன ஆச்சுமா உனக்கு?
அப்பா, வயித்துல புள்ளையோட போற எனக்கு வாய்க்கரிசி போட வந்துட்டீங்களா? அப்பா, இந்த பாவிங்க என்ன கொன்னுட்டாங்கப்பா, கொன்னுட்டாங்க.
கொலைகார பாவி, அநியாயமா என் பொண்ணை கொன்னுட்டியடா.
சம்பந்தி அமைதியா இருங்க, அமைதியா இருங்க, நான் சொல்றது கேளுங்க.
டேய், நான் விட மாட்டேன்டா.
அமைதி, அமைதி, அமைதி.
டேய், அநியாயமா என் பொண்ணை கொன்னுட்டியடா பாவி.
பெத்த மனசு பதறுது, எனக்கும் புரியுது. என்ன பண்றது, பைத்தியக்கார பொண்ணு இப்படி பண்ணிட்டாலே அதுக்காக நீங்க உணர்ச்சி வசப்படலாமா? அமைதியா இருக்கணும். டேய் டேய், சம்பந்தி அழைச்சிட்டு போங்கடா, போங்க போங்க போங்க.
டேய், என்ன விடுங்கடா, என்ன விடுங்கடா.
அமைதி, அமைதி, அமைதியா இருக்கணும்.
என் பொண்ணை நான் அடக்கம் பண்றதுக்கு விட மாட்டேன் நானு. அடேய் கொலைகார பாவி, உன்னை நம்பி என் பொண்ணை கொடுத்துடா, அநியாயமா கொன்னுட்டியடா. டேய் டேய், எனக்கு ஒரு நியாயம் கிடைக்காம உன்னை விட மாட்டேன்டா. இதை ரெண்டு ஒண்ணு பார்க்காம விட மாட்டேன். டேய் டேய், நீங்க கேட்ட பணத்தை கொண்டாந்துட்டுண்டா, என் பொண்ணை கொடுங்கடா. டேய், என் பொண்ணை கொடுங்கடா, என் பொண்ணை கொடுங்கடா. கொண்டாந்துட்டுடா பணத்தை. இந்தாங்கடா பணம், இந்தாங்கடா பணம், என் பொண்ணை கொடுங்கடா. டேய், அட பாவிங்களா, டேய், நான் வாழ்ந்துகிட்ட ஜமீன்தாரா, உங்களை வாழ விட மாட்டேன்டா. உங்களை நான் வேற இருக்கிறேன்டா. டேய், உங்க வம்சத்தை நான் பூண்டோட ஒழிக்கிறேன்டா. அடியாவை என் பொண்ணை கொண்டு தூக்கிட்டு போறானுங்களே, நீங்க அத்தனை பேரும் பார்த்துக்கிட்டு சும்மா இருக்கீங்களே. அடியாவை என் பொண்ணை கொண்டு தூக்கிட்டு. ஆமா தங்கவேலு, நான் செத்ததுக்கு அப்புறம் எனக்கு கொல்லி போடுறதுக்கு இருந்த ஒரே சொந்தத்தை அவனுங்க உயிரோட கொளுத்திட்டானுங்க தங்கவேலு. தாயம்மாவை கொன்னுட்டானுங்க. அந்த கொலகார பாவிங்களை குடும்பத்தோட தூக்கல ஏத்தாம நான் சாக மாட்டேன் தங்கவேலு. அன்னைக்கே நீ சொன்னது கேட்டு அவனுங்களை உள்ள தள்ளி இருந்தா என் பொண்ணு வாழாவட்டி அவ இன்னைக்கு வாழ்ந்துகிட்டு இருப்பாள. அவளோட சாவுக்கு நானே காரணமாயிட்டு தங்கவேலு, என்ன மன்னிச்சிடுப்பா. தாயம்மா என் தங்கச்சி மாறி அவ எங்க இருந்தாலும் நல்லா இருக்கணும்னு சட்டத்திட்டத்தை பத்தி கவலைப்படாம லட்ச ரூபா பணத்தை கொடுத்தி தங்கவேலு. அந்த பணத்தோட நாங்க போன தங்கவேலு. அங்க பணமாயிட்டு இருந்த என் பொண்ணைத்தான் தங்கவேலு எனக்கு காட்டினானுங்க. அட பாவிங்களா, உங்களுக்கு பணம் தாண்டா வேணும், அந்த பணத்தோட நான் வந்திருக்கிறேன்டா, என் பொண்ணை கொடுங்கடா, என் பொண்ணை கொடுங்கடான்னு கதறடு தங்கவேலு. என் கண்ணு முன்னாலேயே என் பொண்ணை வச்சு எரிச்சுட்டானுங்க தங்கவேலு. காலம் பூரா என் பொண்ணை வச்சு காப்பாத்துவாங்கன்னு தங்கவேலு அவன் கையில என் பொண்ணை புடிச்சு கொடுத்தேன். ஆனா என் பொண்ணையே ஒரு முடி சாம்பலாக்கி என் கையில கொடுத்துட்டான தங்கவேலு.
நம்பி வந்த பொண்ணு உயிரோட எரிச்சியே, இப்ப உயிரோட மதிப்பு உனக்கு புரியுதாடா?
தங்கவேலு, என்ன அடிச்சு கொண்டாத, எது வந்தாலும் கோர்ட்ல பேசிக்கலாம்.
இது கோர்ட்ல பேசுற விவகாரம் தானடா. ஐயா, இப்போ சூலூர் கவுண்டம்பாளையம் ஜமீன்தார் துரைசாமி கவுண்டர் எழுதி கொண்ட பிராதி. என் ஒரே மகள் தாயம்மாவை அவளது கணவன் பெரியசாமி, மாமனாரும் மாமியாரும் கொடூரமாக கொலை செய்துள்ளார்கள். கர்ப்பிணி பெண் என்று பாராமல் அவளை கதற கதற உயிரோடு எரித்து கொன்று விட்டார்கள். ஏண்டா கர்ப்பிணி பொண்ணு கதற கதற கொன்னுட்டு என் கல்யாணம் பண்ற பரதேசி தாய இந்த நியாயத்தை நாங்க கோர்ட்ல போய் சொல்லுமா?